நீலகிரி மாவட்டம் உதகையில் நாளுக்கு நாள் உறைபனியின் தாக்கம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் தலைக்குந்தா பைன் ஃபாரஸ்ட் பகுதியில் உறைபனியின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. மினி காஷ்மீர் போல் காட்சியளிக்கும் உதகையில் காலை நேரத்தில் உறைபனியினை கண்டு சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். அதிகாலை நிலவரப்படி அரசு தாவரவியல் பூங்கா ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி, தலைக்குந்தா பகுதியில் மைனஸ் இரண்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை பனிக்காலமாகும். இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட சற்று தாமதமாக பனிக்காலம் துவங்கியிருந்தாலும் கூட பனியின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக நகர்ப்பகுதிகள் மற்றும் புறநகர் பகுதிகளில் உறைபனியின் தாக்கம் கடந்த ஒரு வார காலமாகவே அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக உதகை அரசு தாவரவியல் பூங்கா, குதிரை பந்தய மைதானம், தலைக்குந்தா, பைன் ஃபாரஸ்ட், படப்பிடிப்பு பகுதி போன்ற பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் உறைபனியின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். மாவட்டத்திற்கு வருகை புரிந்த சுற்றுலா பயணிகள் மினி காஷ்மீர் போல் காட்சியளிக்கும் உதகையில் இயற்கை அழகை கண்டுகளிப்பதோடு மட்டுமல்லாமல் தங்களின் சுற்றுலா நினைவுகளை உறைபனி படிந்துள்ள புல்வெளிகளில் நின்று புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர்.